கன்னியாகுமரி மாவட்டம் ஆரல்வாய்மொழி முப்பந்தல் அருள்மிகு ஸ்ரீ ஆலமூடு அம்மன் திருக்கோவில் பூக்குழி கொடை விழா. நாள் ஆடி மாதம் 12, 13, 14, 15, 2024 ஜூலை 28 முதல் 31 வரை. 28/7/2024 ஆடி 12 ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை 6 மணிக்கு மகா கணபதி ஹோமம். காலை 9 மணிக்கு அருள்மிகு மண்டைக்காடு பகவதி அம்மனுக்கு சிறப்பு வழிபாடு நடத்தி பின் அம்மன் ஜோதியை அலங்கரிக்கப்பட்ட ரதத்தில் ஊர்வலமாக எடுத்து வருதல். 9 மணிக்கு அம்மன் ஜோதிக்கு சிறப்பு வழிபாடு. 2024 திங்கட்கிழமை காலை 5 மணிக்கு மகா கணபதி ஹோமம், அபிஷேகம். மதியம் 12 மணிக்கு தீபாராதனை. மதியம் 1 மணிக்கு அன்னதானம். 4 மணிக்கு அம்மன் சிங்க வாகனத்தில் பவனி வருதல். இரவு 7 மணிக்கு திருவிளக்கு பூஜை. 30/7/2024 செவ்வாய்க்கிழமை காலை 5 மணிக்கு மகா கணபதி ஹோமம். 30 மணிக்கு அபிஷேக கும்பங்கள் நிறைத்தல். இடம் அகலிகை ஊற்று, பிள்ளையார் கோயில், ஆரல்வாய்மொழி. 11 மணிக்கு அபிஷேகம். மதியம் 12 மணிக்கு மகா அன்னதானம். 12:30 மணிக்கு பாயாச குளியல். மதியம் 1 மணிக்கு அலங்கார தீபாராதனை. மாலை 3 மணிக்கு சிங்காரி மேளம். மாலை 4 மணிக்கு அக்னி சட்டி எடுத்தல். மாலை 5 மணிக்கு அம்மன் தேரில் பவனி வருதல். இரவு 7 மணிக்கு பூக்குழி பூஜையும் அக்னி வளர்த்தலும். 6 மணிக்கு பூப்படைப்பு. மணிக்கு பக்தர்கள் பூக்குழி இறங்குதல். 1/7/2024 புதன்கிழமை காலை 9 மணிக்கு பொங்கல் வழிபாடு. காலை 11 மணிக்கு மஞ்சள் நீராடுதல். மதியம் 12 மணிக்கு அன்னதானம். இவன் அருள்மிகு ஸ்ரீ ஆலமூடு அம்மன் சேரிட்டபிள் ட்ரஸ்ட், முப்பந்தல்.